ஆத்தாடி என்ன மகிழ்ச்சி. உண்மையுமே எனக்கு ரைட்டரோட போஸ்ட் பார்த்தோன்னே செம்ம ஹாப்பி. ஒரு பாட்டு அப்படியே வேறு மாதிரி பாஸ் பேசிகிட்டு இருக்கேன். எனிவேஸ், பயங்கர ஹாப்பி நியூஸை நம்மளுடைய ரைட்டர் கொடுத்துருக்காரு. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ஃபஸ்ட்டு அவர் சொன்னதில் முக்கால் வாசியில் ஒரே வார்த்தையில் சொல்லணுன்னா அடுத்த மாதம் ரொமான்ஸும் இருக்கும், அதோட காமெடியும் இருக்கும். Romance with comedy, ஓகேவா? So comedy with romance, okay, எது வேணாலும் வச்சுக்கலாம். சரி, இந்த இடத்துல பாய் கோது, அந்த கோதாவரியை கோது அப்படின்னு சொன்னார் இல்லையா, அது எங்கேருந்து ஏன் அப்படி ஜாலியாக விஜய் பற்றி அப்படி சொல்கிறாங்கன்னா, அந்த அடுத்த மாதம் கதை தெரிஞ்சாதான் அந்த அந்த தொடர்ச்சி போகும் இல்லையா? அதனால் ப பிரியா தம்பிக்கிட்ட பாரி சார் கேட்டிருக்காரு. சரி, அவர் போட்ட போஸ்ட்டை பார்த்தலாம். பாய் கோது, ஷெட்யூல் முடியும் தருவாயில் இருக்கும் காட்சிகளை எழுதும்போது அடுத்த ஷெட்யூலில் கதை எதை நோக்கி நகரும் என திரைக்கதை ஆசிரியர் பிரியா தம்பி அவர்களிடம் கேட்டுக்கொள்வேன். அவங்க முன்னோட்டம் போல கதையின் போக்கை சொல்லுவாங்க. அதற்கேற்ப இந்த ஷெட்யூல் காட்சிகளை வசனங்களில் ஆங்காங்கே கொக்கி போட்டு வைப்பேன். அதன்படி சென்ற மாதம் கேட்டபோது காவிரி இருக்கும் இடத்திற்கே விஜய் வந்துடுவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படித்தான் கதையும் எடுத்துட்டு போக போறோம் என்றதும் இதை தான் எதிர்பார்க்கல, இதை அவங்க இதை நான் எதிர்பார்க்கல, செம அப்படின்னு தோன்றியது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அடுத்து திரைக்கதை அமைத்து ஒன்லைன் அனுப்பினார். மகிழ்ச்சி இரட்டிப்பானது. செம screen play, back to back ரகலையான காட்சிகளை உருவாக்கி தந்திருக்காங்க. இதற்கு வசனத்தை நியாயம் செய்ய வேண்டும் என்பது ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் எனக்கு பிடித்தமான ஏரியாவான Romance With Comedy என்கிற ஜானராகவும் இருந்ததில் ரிலாக்ஸ்டாக என்ஜாய் செய்து எழுதினேன். அதில் ஒன்று தான் இந்த கோது. ஃப்ளோவில் வந்து விழுந்தது தான். அதை பாயிண்ட் அவுட் செய்து டிஎம் செய்கிறார்கள். மகிழ்ச்சி. உண்மையாலுமே சொல்கிறேன், விஜய் எந்த அளவுக்கு ரகலையான பர்சன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த எழுத்து தான் நமக்கு கொண்டு வருது. எக்ஸ்பிரஷன் ஒரு பக்கம்னாலும் எழுத்து இன்னொரு உயிர் கொடுக்குது. அந்த ஒரு விஷயம் தான். அடுத்த மாதமும் இந்த ஜாலியான விஷயம் இருக்குது அப்படிங்கிறத ரைட்டர் வந்து சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக இது தொடருங்கிறது நமக்கு தெரிஞ்சாலும், அதாவது கேவியில் வந்து கொஞ்ச நாள் மட்டும்தான் இருந்துச்சு. நான் ரொம்ப வருத்தப்பட்டேன், ஏங்க என்ன கொஞ்ச நாள் கொடுத்தா என்னங்க உங்களுக்கு சீரியலை முடிக்கிறதுக்கு இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு நான் ஒருக்கா திட்டி கூட இருக்கேன். எனக்கு ஞாபகம் இருக்குது. எனக்குமே இந்த கேவியோட கம்பேர் பண்ணி அந்த வீடியோ போடுற அன்னைக்கு அதை மாதிரி பண்ணிட்டு போகிறாங்க, கொஞ்ச நாள் போகட்டும் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா அந்த சீரியல் வேக வேகமாக முடிக்கிற ஒரு கட்டாயத்தில் இருந்தாங்க. இந்த சீரியல் ஒன் இயர் இருக்குது, அதனால் ரெண்டு மூணு மாதத்துக்கு கொண்டு போகலாம், ஏன் ஒரு வருஷமே கொண்டு போகலாம், நாங்கள் யாரும் கேட்க மாட்டோம், ஏன் இப்படி ஜாலியாக கொண்டு போகிறீங்கன்னு இல்லையா? ஸோ அதனால் இது அடுத்த மாதமும் இருக்குது அப்படிங்கிறத அந்த வியூவில் சொல்கிறேன். ரொம்ப சூப்பரான விஷயம். பொதுவாக பார்த்தீங்கன்னா நல்ல சீன்லாம் வேகமாக முடிச்சிருவாங்க, நமக்கு பிடிக்கவே பிடிக்காத சீன்லாம் ரொம்ப நாள் போகும். இதுதான் சீரியலோட வரலாறே. ஆனால் அந்த விஷயத்த இப்போ மகாநதியில் ரைட்டர் சொன்ன இந்த மூ இதன் மூலமாக நமக்கும் தெரிய வருது. ஸோ அடுத்த மாதம் ஜாலியாக ஜிம்கானா அப்படிங்கிறதான். எனிவேஸ், ஹாப்பி தானேங்க, உண்மையை சொல்லுங்கள். இன்றைக்கி நிறைய பேர் வந்து ரெக்கமெண்டே பண்ணுறாங்க, அம்மா இன்னைக்கு டிவி பாருங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு. ஆனால் அந்த சந்தோஷம் வந்து அவங்களை எந்த அளவுக்கு நமக்கு பிடிச்சிருக்கோ, அந்த கேரக்டரை ரசிக்கிறோமோ, அந்த சீரியலை எவ்வளோ தூரம் ஃபாலோ பண்ணுறோமோ அவங்களுக்கு கிடைக்கிற அளவுக்கு புதுசாக பார்க்குற ஆடியன்ஸ்க்கு கிடைக்காது. இது உண்மையான விஷயம். பட் புதுசாக பார்க்குறவங்களுக்குன்னு ஒரு சந்தோஷம் கிடைக்கும், அதுலேயும் நான் கேரண்டியாக கொடுக்குறேன். ஸோ நானுமே எங்கள் அம்மாவுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவேன், இன்றைக்கி மிஸ் பண்ணாமல் டிவியில் பாருங்க. நிறைய பேர் அப்படி தான், இன்றைக்கி மிஸ் பண்ணாமல் டிவியில் பாருங்க அப்படின்னு கமெண்ட்ஸில் பார்க்கும்போது சந்தோஷமாக இருந்தது. எனிவேஸ் எல்லாருமே இதற்கு உயிர் கொடுத்துருக்காங்க. நடிப்பாக இருக்கட்டும், இயக்குனராக இருக்கட்டும், எழுத்தாளராக இருக்கட்டும், ஏன் எடிட்டராக இருக்கட்டும், ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க பங்கை கொடுத்துருக்காங்க. நாளைக்கு பாட்டியோட ரியாக்ஷன் இருக்கே, பாட்டி அல்டிமேட்டு அப்படிங்கிற மாதிரி. ஓகே, அதே மகிழ்ச்சியில் செல்வோமி.